நமஸ்தே. இன்றைய ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதத்தை பார்ப்போம். நான் சென்னையை சேர்ந்த வேதா சேகர். நான் கடந்த முப்பத்தி ஒன்று ஆண்டுகளாக பகவத் தர்மத்தை பின்பற்றி வருகிறேன். நான் பகவத் தர்மத்திற்கு வந்த நாளில் இருந்து ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் எண்ணற்ற அற்புதங்களால் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளேன். என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவானுக்கு என் எல்லையற்ற நன்றிகள். என் மாமியார் கீழே விழுந்து முதுகெலும்பு நரம்பு சுருங்கியதால் கடுமையான வலியால் அவதிப்பட்டார். அவருக்கு எண்பது வயது என்பதால் அறுவை சிகிச்சை செய்வது கடினம் என்று மருத்துவர் கூறினார். நவராத்திரி ஹோமத்தில் பங்கேற்க அவரை அழைத்து சென்றோம். அவர் எழுந்து உட்கார முடியாத நிலையில் இருந்தால் படுத்துக்கொண்டே ஹோமத்தில் பங்கேற்றார். நாங்கள் அனைவரும் அவருக்காக பிரார்த்தனை செய்தோம். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் முதுகு தண்டு நரம்பு சுருங்கியதால் ஏற்பட்ட வலியில் இருந்து அவரை விடுவித்து அவருக்கு பூர்ண ஆரோக்கியத்தை அருளினார். இந்த ஆரோக்கிய அற்புதத்தை அருளிய ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவளாக இருக்கிறேன். ஜெய் போலோ ஆரோக்கிய பிரதாத ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் கி ஜெய்.